Hi, welcome to our channel.
Hi, welcome to our channel. ம்
நம்ம சேனலுக்கு வந்து ஷார்ட் டேர்மில் வந்து இவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கீங்க, அதுவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எங்களுக்கு.
ஆமாம், கொஞ்ச நாள் ஒரு டூ மந்த்ஸ் இருக்கும் ஸ்டார்ட் பண்ணி.
ஆமாம், ஸ்டார்ட் பண்ணி டூ மந்த்ஸ் தான் இருக்கும்.
இப்போது டுவெண்ட்டி ஃபைவ் கே வரப்போகுது சப்ஸ்கிரைபரு. இது வந்து கொஞ்சம் நிறைய பேருக்கு நான் சின்ன இதுவாக தான் இருக்கும். எங்களுக்கு வந்து இவ்வளோ ஷார்ட் டேர்மில் இவ்வளோ பேர் வந்து subscribe பண்ணுவீங்கன்ட்டு நாங்கள் நினைக்கல.
ஆமாம், வியூஸும் கொஞ்சம் போயிருக்கு உங்களால். அதேமாதிரி ஆமாம், கமெண்ட்ஸும் நிறைய பேர் பண்ணியிருக்கீங்க.
நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப thank you.
அண்ட் அதே மாதிரி வந்து இதை வந்து நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப்பு எடுத்துகிட்டு போகலாம், நீங்களும் நாங்களும் இன்ட்ராக்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு தான் வந்து நாங்கள் ஒரு கேம் வந்து ஒன்று ஆரம்பிக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்,
என்ன கேம் அது சொல்லிடலாமா?
சொல்லிடலாம்.
இப்போ நீங்கள் சின்ன வயசில் வந்து news பேப்பர்லாம் பார்ப்பீங்க, இல்லைனா வந்து நார்மலாக பார்ப்பாங்க. அந்த விடுகதைன்னா கேட்டிருப்பாங்க news பேப்பரில், அது எழுதி யார் அனுப்புகிறாங்களோ அவங்களுக்கு வந்து ப்ரைஸ் தருவாங்க.
ம்
ஓகேவா? அதே மாதிரி வந்து நம்ம சேனலில் வந்து சில கொஷின்ஸ் நம்ம வந்து கேட்போம், ஷார்ட்ஸ்லேயோ இல்லை பெரிய வீடியோலையோ கேட்போம்.
ம்
அதுக்கு வந்து யார் நீங்கள் கரெக்டாக கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம வந்து கேஷ் ப்ரைஸ் மாதிரி ஒரு சின்ன அமௌண்ட் தான். நீங்கள் நினைக்கிற மாதிரி கேஷ் ப்ரைஸ்னால் பெரிய அமௌண்ட்னா இல்லை.
ஆமாம், எங்களால் அவ்வளோதான் முடியும் இப்போதைக்கு.
ஆமாம், அதே மாதிரி வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து இப்போது ஒரு கொஷின் கேட்குறோம், இது வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நம்ம சொல்லிடலாம். ஒரு கொஷின் கேட்குறோம், ஒரு கொஷின் கேட்ட அப்புறம் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுவீங்க உங்கள் அந்த கொஷினோட ஆன்சர் ப்ளஸ் உங்கள் இன்ஸ்டா ஐடி.
இன்ஸ்டா இல்லாதவங்க
இல்லைனா இன்ஸ்டா இல்லாதவங்க வந்து Mail I D comment பண்ணலாம்.
mail I D.
ஓகே,
இது ஏன் நாங்கள் வந்து ஆன்சரோட உங்களோட மெயில் ஐடியும் இன்ஸ்டா ஐடியும் கமெண்ட் பண்ண சொல்கிறோன்னா, நாங்கள் வந்து இன்ஸ்டாவில் தான் எங்களுக்கு வந்து இன்ஸ்டாவில் நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணணும். உங்களுக்கு இன்ஸ்டா இருந்ததுன்னா இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணுங்கள். மெயில் ஐடி இருந்ததுன்னா மெயில் ஐடியில் எங்களுது ரெண்டுமே கொடுத்துருக்கோம் நாங்கள் எங்களுது.
ஆமாம்,
அதெல்லாம் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா ஏ அது ரெண்டுத்துலேயுமே வந்து உங்களுது ஆன்சரும் உங்கள் நேமும் அதுக்கப்புறமா வந்து உங்களோட ஐடியும் கரெக்டாக இருக்கான்னு நாங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான். ஏன்னா ஒரே பேரில் கூட நிறைய பேர் இருப்பீங்களே,
நிறைய பேர் இருப்பாங்க, அவங்க வந்து கேட்பாங்க, கிளைம் பண்ணுவாங்க நான் தான் அப்படின்னு.
ஆ அந் அதனால தான் அந்த மாதிரி கன்ஃபியூஷன் ஆகக்கூடாது அப்படின்றதால தான் இதெல்லாம் நீங்கள் கமெண்ட் பண்ணணும்.
ம் ம் ஆமாம்
அதில் வந்து நாங்கள் செலக்ட் பண்ணுற அந்த ஒரு வீடியோவில் வர கொஸ்டினுக்கு ஆன்சருக்கு அஞ்சு பேரை செலக்ட் பண்ணுவோம்.
ஆமாம், அஞ்சு பேர் செலக்ட் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து கிஃப்ட் கொடுப்போம். கிஃப்ட்னா இல்லை, அதாவது நாங்கள் இது வந்து தொடர் சீரீஸ் மாதிரி தான் வந்து பண்ணலான்னு ஒரு பிளான்.
ஆமாம்,
ஓகேவா? அதனால் வந்து ஒவ்வொரு வீடியோவுக்கு வந்து அஞ்சு அஞ்சு பேர்.
தொடர்ந்து வரும் அந்த மாதிரி வீடியோ, அடிக்கடிக்கு வரும்.
ஆமாம்
எப்போ எப்போன்னு குறிப்பிட்டு சொல்ல முடியாது, அடிக்கடிக்கு வரும்.
ஆமாம், வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் இல்லை monthly four time five times அந்த மாதிரி வந்துட்டே தான் இருக்கும் நம்ம சேனலில்.
ஆ அந்த மாதிரி.
அதுக்கு மெயின் மூணு இது நீங்கள் கன்ஃபார்மாக பண்ணியிருக்கணும். ஒன்று வந்து நம்ம சேனலை வந்து subscribe பண்ணியிருக்கணும்.
ஆமாம்
இன்னொன்று வந்து இன்ஸ்டா இன்ஸ்டாவில் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நாங்கள் இன்ஸ்டாவில் தான் மெசேஜ் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம வீடியோஸை பாருங்கள், லைக் ஷேர் subscribe கமெண்ட் எல்லாம் பண்ணி விடுங்க.
ஆமாம்,
ஓகேவா? அதே மாதிரி நான் இப்போது அடிக்கடி வீடியோஸ் வரும் எல்லாத்துலேயும். இப்போது ஃபஸ்ட் டைம் வந்து வீடியோ போட்டோம், அதில் அஞ்சு பேர் தான் செலக்ட் ஆகிருக்கீங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து வேறு யாரும் செலக்ட் ஆகலை அப்படின்னா வந்து வெறும் அஞ்சு பேர் தான், அஞ்சு பேர் தானா அவ்வளோதானா அப்படின்னா இல்லை.
அதோடு நிறுத்த மாட்டோம். அடுத்த வாட்டி கூட நம்ம வந்து கேட்கும் போது வேற ஒருத்தர் கூட செலக்ட் ஆகலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அது வந்து நாங்கள் எப்படி செலக்ட் பண்ணுறோம் அப்படின்றது தான் நாங்கள் சொல்கிறோம் உங்களுக்கு தெளிவாக.
ம்
ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு நல்லா புரியுன்றதால.
ஆமா.
அது இது நம்ம வீடியோ தான். இது
இது வந்து நம்ம வீடியோ உங்களுக்கு தெரியும். இதுல வந்து நீங்க கொஸ்டின் கேட்குறோம்னா நீங்க வந்து கமெண்ட் பண்ணுவீங்க.
இவ்வளோ கொஸ்டின் நீங்கள் கேட்டிருக்கீங்க.
ஆமா, கமெண்ட் பண்ணியிருக்கீங்க.
ம்
அதாவது அந்த கமெண்ட்டை நாங்கள் எப்படி பார்ப்போம் அப்படின்னா, நீங்க நாங்கள் கொஷினை வந்து சொல்லுவோம், நீங்க வந்து இதில் கமெண்ட் பண்ணணும். உங்க அதோட ஆன்சர் ப்ளஸ் உங்க இன்ஸ்டா ஐடியோ, நேமு, மெயில் ஐடி எதாக இருந்தாலும் நீங்கள் இதை ஆன்சரோட, ஆமாம், நம்பர் போட தேவையில்ல.
உங்கள் நேமு, உங்கள் நம்பர் போட வேணாம்.
ஒன்று இன்ஸ்டா ஐடி போடுங்க, இல்லை மெயில் ஐடி போடுங்க ஆன்சரோட.
ம்
நாங்கள் வந்து அந்த ஆன்சர் யார் கரெக்டாக இருக்கும், நம்ம இங்கே யா எத்தனை வாட்டி வேணால் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. கமெண்ட் எத்தனை வாட்டி வேணால் பாருங்க. நாங்கள் ஸ்க்ரோல் பண்ணி நாங்கள் வந்து இப்படி கிளிக் பண்ணுவோம். இங்கே கிளிக் பண்ணுற இடத்துல யார் நேம் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். அந்த ஆன்சர் கரெக்ட்னா அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து அந்த அவங்க இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணி நாங்கள் வந்து அமௌண்ட் வந்து சென்ட் பண்ணுவோம்.
உங்கள் நம்பர் வாங்கி உங்கள் அமௌண்ட்டு அனுப்பிடுவோம்.
ஆமாம், அவங்களுக்கு மட்டும்.
ஒரு ஆளுக்கு வந்து
ஒரு ஆளுக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி பெரிய அமௌண்ட்னால ஒரு ஆளுக்கு டுவெண்ட்டி ருபீஸ்.
டுவெண்ட்டி ருபீஸ் அஞ்சு பேருக்கு ஒரு வீடியோவுக்கு.
ஓகேவா? இது வந்து எப்படின்னா சின்ன விஷயம். ஆமாம், ஒரு வீடியோவுக்கு.
இந்த மாதிரி நிறைய வீடியோ வரும், நிறைய பேர் கமெண்ட் பண்ணலாம் அந்த மாதிரி.
ஆமாம்
ஏன்னா ஒரு மொத்தமாக நம்மளால அந்த அளவுக்கு இன்னும் க்ரோ ஆகல, கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணலாம்.
ஆமாம்
இப்போதைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதால டுவெண்ட்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஆமாம் ஆமாம் ஒரு அஞ்சு,
இருபதாயிரம் subscribe பண்ணுறதால இருபதாயிரம் டுவெண்ட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஆமாம் ஆமாம் முப்பதாயிரம் வந்தபோது தேர்ட்டி ருபீஸ்.
தேர்ட்டி அந்த மாதிரி கூட நம்ம மாற்றிக்கலாம்.
ஆமாம், நீங்கள் கொடுக்குற ஆதரவு, சப்போர்ட் எல்லாமே, இந்த வீடியோ எப்படி போகுது, இந்த சீரீஸ் எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு நம்ம இன்க்ரீஸ் பண்ணுவோம்.
சப்போர்ட் பொறுத்து வந்து நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டே போகலாம். ம் ஆமாம்.
அதாவது டுவெண்ட்டி தௌசண்ட் மேலே இருக்கிறதுனால.
இதை நாங்கள் எப்படி செலக்ட் பண்ணுறோன்றது நாங்கள் மட்டும் செலக்ட் பண்ண மாட்டோம். அது வீடியோலேயே வந்து எப்படி செலக்ட் பண்ணுறோன்னு உங்களுக்கு காமிச்சிட்டு தான் செலக்ட் பண்ணுவோம்.
ம்
அதனால வந்து இதில் எதுவும் ஃபேக்காக நாங்கள் எதுவும் பண்ண மாட்டோம்.
ஆமாம், நீங்கள் கொஷின், நாங்கள் கொஷின் சொல்கிறோம், நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க. நாங்கள் நெக்ஸ்ட் டேவோ இல்லை டூ டேஸ் கழிச்சோ அதை பெரிய வீடியோ போடுவோம். யார் யார் செலக்ட் ஆயிருக்கீங்க அப்படின்னு நாங்கள் வீடியோவில் தான் செலக்ட் பண்ணுவோம். செலக்ட் பண்ணி அந்த வீடியோலேயே நாங்கள் மெசேஜ் பண்ணுறதும் உங்களுக்கு வந்து காட்டிடுவோம்.
ஆமாம்,
ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் இங்கே வந்து இது பண்ணிடலாம்.
உங்களுக்கு பேமெண்ட்டும் நாங்கள் வந்து அப்பயே கொடுத்துருவோம்.
ஆமாம், அதுதான்.
அது அப்பயே நாங்கள் உங்களுக்கு அனுப்புறதும் வந்து போட்டுருவோம்.
ம் இதுதான் வந்து நீங்கள் எவ்வளோ சப்போர்ட் கொடுக்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம அப்படியே டெவலப் ஆகி டெவலப் ஆகி போகலாம்.
ஆமாம், ஒரு கேம் மாதிரி தான்.
இது ஒரு ஜஸ்ட் ஒரு இன்ட்ராக்ஷனுக்காக மட்டும் தான்.
நம்மளே கேம் விளையாடி போடுறது அந்த மாதிரி இல்லை.
ஆமாம்,
நிறைய பேர் subscribe கூட ஒரு கனெக்ஷன் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான்.
அது கூட சப்ஸ்கிரைபர் கூட கேம் விளையாடுவோம். ஆமாம்
உங்களுக்கும் வந்து ஒரு ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் வந்து வர்றதுன்னா வந்து இப்போ ஒரு வீடியோ சும்மா நம்ம பார்க்குறோம், அதனால நம்மளுக்கு எதுவும் வரப்போதில்லை.
ஆமாம் ம்
வெறும் பார்த்து நம்ம சிரிப்போம், அவ்வளோதான். அதனால ஒரு அமௌண்ட் வருதுன்னா வந்து நம்மளுக்கு பெனிஃபிட் தானே.
ஆமாம்
எல்லா வீடியோலும் வந்து நிறைய பேருக்கு வந்து அதில் பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன்னா ஸ்கூல் படிக்கிறவங்க, காலேஜ் படிக்கிறவங்க, இவங்கெல்லாம் பாக்கெட் money யாக கூட இருக்கும்.
ஆமாம் பாக்கெட் money டுவெண்ட்டி ருபீஸா?
என்ன? ஆமாம்,
அதாவது டுவெண்ட்டி ருபீஸ் வந்து அஞ்சு பேருக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ருபீஸ்
நம்ம subscribe ஏற ஏற நாங்கள் கண்டிப்பாக அந்த இது வந்து இன்க்ரீஸ் பண்ணுவோம்.
இன்க்ரீஸ் பண்ணுவோம்.
அதே மாதிரி இதில் நிறைய வந்து நிறைய வந்து வியூஸ் போகுது, அந்த மாதிரி ஆகும்போது நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய கமெண்ட் வருது, நல்லா வந்து ஆதரவு தரீங்கன்னா இன்னும் அது இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம்.
அந்த மாதிரினா இருக்கும்போது இன்க்ரீஸ் பண்ணுவோம். ஆமாம்,
இப்போதைக்கு நம்ம டூ டுவெண்ட்டி கே subscribe வந்திருக்கு.
ஆமா. அதனால twenty Rupees.
Twenty rupees.
Thirty K வரும்போது தேர்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிட்டு தான் போவோம்.
ஆ அந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேவா?
ஆமாம், அந்த மாதிரி ஒரு வீடியோ தான்.
ம்.
ஏன்னா ஒரு கிளாரிட்டி இருக்கணுன்றதால பெரிய வீடியோவாக உங்களுக்கு கொடுத்துருக்கோம்.
ஆமா.
நாளைக்கு வந்து நாங்கள் இந்த கொஸ்டின் கேட்டுருவோம்.
ஆமா. நாளைக்குலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். நாளைக்கு கொஸ்டின் கேட்போம்.
ஆமாம்,
நீங்க எல்லாரும் வந்து உங்க ஆன்சர் பிளஸ் உங்க இன்ஸ்டா ஐடி இல்லை மெயில் ஐடி.
எல்லாரும் வந்து நம்ம சேனல் வந்து subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
ஆமா, மறக்காம subscribe பண்ணுங்க. அதே மாதிரி instagram ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
நம்ம வீடியோ வரும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
அதில் மெசேஜ் பண்ணுவோம் நாங்க.
ஆமாம், நாங்கள் இன்ஸ்டால தான் வந்து உங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணி இந்த பேமெண்ட்லாம் வந்து போடுறது. இன்ஸ்டா இல்லாதவங்களுக்கு மெயில் ஐடியில் பண்ணுவோம்.
ஆமா.
இது ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒன்று பண்ணுவோம்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
பாய். நாளைக்கு சந்திப்போம்.
பாய். நாளைக்கு வந்து கொஸ்டின் கேட்குறோம், எல்லாம் ரெடியாக இருங்க.
ம்.
நிறைய பேர் வந்து கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்க.
ஆமா. மறக்காம subscribe பண்ணிக்கோங்க.
நாங்கள் என்ன ஆன்சரும் சொல்லிடுறோம். நாங்கள் எடுத்து வச்சிருக்க ஆன்சரு நீங்கள் சொன்னீங்கன்னா அது உங்களுக்கு.
ஆமா, எல்லாரும் சிம்பிளா சொல்ற மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம், சிம்பிளான கொஸ்டின் தான். நாங்கள் கடி ஜோக்கெலாம் நாங்கள் போடுறது பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி கூட ஏதாச்சும் கடி ஜோக் கேட்டு அதுக்கு ஆன்சர் சொல்கிறது, இல்லை விடுகதை, இல்லை ஏதாச்சும் கொஸ்டின், இல்லை ஜென்ரல் நாலேஜு, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று கேட்போம்.
ஆமா. நீங்க சொல்ற மாதிரி. ஆமா.
சிம்பிளாக தான் இருக்கும்.
ம். மறக்காம நான் அதே மாதிரி வந்து சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டும்தான் வந்து நாங்க ஆமா ஷேர் பண்ணுங்க.
அதனால ஷேர் பண்ணுங்க எல்லாருக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணீங்கன்னா வந்து அவங்களும் வந்து இதனால பண்ணுவாங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. ம்.
நான் சொல்கிறேன்.
ம். மறக்காம நீங்க subscribe பண்ணிக்கோங்க. எங்க சப்ஸ்கிரைபருக்கு மட்டும் தான் நாங்க வந்து காசு தருவோம். சரியா?
ஆமாம், நம்ம subscribe பண்ணவங்களுக்கு தான் வந்து பண்ண முடியும்.
ஆமா.
ஏன்னா நீங்கள் subscribe பண்ணது வந்து நீங்கள் செலக்ட் ஆயிட்டீங்கன்னு ஒன்ஸ் போட்டோன்னா,
ஆமா. நாங்க உங்களை செலக்ட் பண்றோம் அப்படின்னா வந்து நீங்க ஆன்சர் போட்டிருப்பீங்க. நீங்க செலக்ட் ஆயிட்டீங்க அப்படின்னா நீங்க இன்ஸ்டால நாங்க மெசேஜ் பண்ணுவோம். அப்போ வந்து நீங்க உங்க சப்ஸ்கிரைபர்ன்ற ப்ரூஃப் வந்து நீங்க subscribe பண்ண ஸ்கிரீன்ஷாட் எங்களுக்கு காட்டினாதான் நாங்க வந்து subscribe, ஏன்னா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டும்தான் நாங்க வந்து பண்றோம்.
ஆமாம், நம்ம சேனல் subscribe பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டு, அதுக்கப்புறமா வந்து உங்களோட ஜிபே நம்பர், அது வந்து எங்களுக்கு தனியாக அனுப்புனா போதும்.
ம். ஆமா. நான் அதை கேட்கும்போது ஆமா.
நீங்கள் மே இது கமெண்ட்ல எதுவும் போட வேண்டாம். இல்லை மெயில் இருந்ததுன்னா மெயில்லையும் அனுப்பலாம், உங்கள் விருப்பம்.
இது மாதிரி நிறைய கேம்ஸ் வந்து ஃபியூச்சர்லேயே வரும். இது வந்து ஒரு விதமான கேம். நிறைய கேம்ஸ் இருக்கு. அது கூடிய சீக்கிரம் வரும். உங்க ஆதரவு பொறுத்து.
ஆமாம், ஒன்று ஒன்றா நம்ம பண்ணலாம்.
பாய்.
இப்போதைக்கு இது வரைக்கும் ஓகேவா?
ம்.
Okay, bye.
பாய்.